கெட்டி மேளம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகேஷோட ஃப்ரெண்டு கார்த்தி வந்திருக்கிறாங்க. அவங்க பேசுகிற யதார்த்தமான பேச்சு பாட்டிக்கும் அஞ்சலிக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அஞ்சலி ஒரு ஆர்வமாக ஓடி போய் அவங்க பழைய ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து இதில் எங்கள் அண்ணன் எங்கே இருக்காரு, மகேஷ் எங்கே இருக்காரு, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. மகேஷும் அதில் இருக்கிறவங்களை எல்லாத்தையும் மாற்றி மாற்றி சொல்லி வச்சதுனால கார்த்திக்கு புரிஞ்சு போச்சு, மகேஷ் ஏதோ தப்பு பண்ணியிருக்கான், அதனால தான் இப்படி மாற்றி சொல்லியிருக்கானே. தங்கச்சி அவன் சொன்னதை நம்பிட்டு நம்ம கிட்ட கேட்குறா, உண்மையை சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக மகேஷ் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அங்கே கேமரா மூலமாக பார்த்துட்டு, ஐயோ அஞ்சலி என்ன இந்த ஃபோட்டோவை பற்றியெல்லாம் இவங்ககிட்ட கேட்டுட்டு இருக்காளே, இதை பற்றி முருகனை பற்றியெல்லாம் ஏதாவது தெரிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டோட்டமாக ஓடி வராங்க. வந்ததும் கார்த்தியை போட்டு பலார் பலார் நடிக்கிறாங்க. உனக்கு எதுக்குடா இந்த தேவையில்லாத வேலை, மரியாதையாக வந்தையா பார்த்தியா, நான் தான் உனக்கு தேவையான பணத்தை கொடுத்தேனால நீ இங்கிருந்து வாங்கிக்கிட்டு கிளம்பிட்டு போய்கிட்டே இருங்கிறாங்க. டேய் என்னடா மகேஷ் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, அர்ஜுன் நம்மளோட ஃப்ரெண்டுடா, அதுவும் உனக்கு நெருக்கமான ஃப்ரெண்டு, அவனுக்கு ஒன்றுன்னா ரொம்ப பிடிக்கும், அப்படிப்பட்டவனுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டியே. அர்ஜுன் என்னன்னா அவங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சு ஒன்றுமே தெரியலையடா, அவங்க அம்மா பேர்ல இருந்தா சொத்து பூரா எப்படிடா உன் பேருக்கு மாறுச்சு? அர்ஜுனோட பேரு முருகன் வச்சிருக்காங்க, முருகனை தெரியாதுன்னு ஏன்டா சொன்ன? தங்கச்சி போட்டோ எடுத்து என்கிட்ட காட்டும்போது எல்லாத்தையும் நீ மாற்றி மாற்றி சொல்லி வச்சிருக்க, ஏன்டா அப்படி சொன்ன, உண்மையை சொல்லிட போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கார்த்தி. என்ன தம்பி சாப்பிட சாப்பிட பாதியில் எழுந்திருச்சு போயிட்டாரு, மாப்பிள்ளை மகேஷ் வந்து கூட்டிகிட்டு போனாரு, அதுக்கப்புறம் இந்த தம்பி சாப்பிடாமையே போயிட்டாரு, சரி போய் கூட்டிட்டு வரலாம் அப்படின்ட்டு பாட்டி அந்த பக்கம் வராங்க. மகேஷ் கார்த்தி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத காதார கேட்டுடுறாங்க. முருகன் தான் அர்ஜுன், அர்ஜுன் தான் முருகன். முருகனோட அம்மாவை என்ன பண்ணுன, எங்க அடைச்சி வச்சிருக்க, உன்னை பாக்குறதுக்காக தானே அவங்க வந்தாங்க, என்னடா நடந்தது அப்படின்னு கார்த்தி கேட்டுட்டு இருக்கும்போது அந்த பக்கமா பாட்டி கார்த்தியை பாக்குறதுக்காக வராங்க. மகேஷ் முருகன் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத ஒரு வழியை கேட்டுடுறாங்க. கார்த்தி பேச பேசவே மகேஷ் அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி ஒரு வழியா அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போய்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் கேட்ட பாட்டி உடனே அதிர்ச்சியில ஷாக்காகி நிற்கிறாங்க. எது அர்ஜுன் தான் முருகனா? அப்போ நம்ம பேரன் தான் முருகனா? முருகனோட சொத்து தானே இதெல்லாம்? அப்போ அவங்க அம்மாவை இந்த மகேஷ் தான் கஸ்டடியில் வச்சிருக்கானா? அப்போ எங்கே வச்சிருப்பான்? அவங்க அம்மா இன்னும் உயிரோடு இருக்காங்களா இல்லையா? ஃபாதர் சொன்னாரு அந்த அம்மாவுக்கு என்னாச்சுன்னே தெரியலன்னு வந்து சிவராமன் சொல்லிட்டு இருந்தானே. அப்போ முருகனோட அம்மா எங்க இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன நடந்ததுங்கிறது எல்லாமே மகேஷ்க்கு தெரியுமா அப்படின்னு பாட்டி அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு நிற்கிறாங்க. கார்த்தியை திரும்பவும் போய் பார்த்து கூப்பிட்டு பேசி பார்க்கலான்னு பார்க்கறக்குள்ளேயா இங்கே மகேஷ் கார்த்தியை அடி அடின்னு அடிச்சு விரட்டிட்டு இருக்காங்க. கார்த்தி அங்கிருந்து ஒரு வழியா தப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்பி வர்றாங்க மகேஷ். பாட்டி நில்லு மகேஷ், என் பேரை முருகனை உனக்கு சின்ன வயசுலேருந்து நல்லா தெரிஞ்சிருக்கு, அப்படி இருந்தும் நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டாகவும் இருந்திருக்கிறீங்க. அப்போது மகேஷ் முருகனோட அம்மா உன் மேலேயும் பாசம் கட்டியிருக்காங்க, அவங்கள பற்றி உனக்கு தெரியுமா? அவங்க இருக்கிற இடம் உனக்கு தெரியும்னால அவன் பேசிட்டு இருந்தான், எங்கே இருக்காங்க அவங்க அம்மான்னு கேட்குறாங்க பாட்டி. ச்சே, முருகனும் சின்ன வயசு ஃப்ரெண்டுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. பாதிக்கு பாதி நடந்த உண்மைகளெல்லாம் இந்த கார்த்தி உளறி கொட்டிட்டான், எல்லாம் இந்த பாட்டி கேட்டுக்கிட்டாங்களே, இதுக்கப்புறமா நம்ம இந்த பாட்டியை விடக்கூடாது. அஞ்சலி கிட்ட ஏதாவது சில விஷயங்கள் சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடும், அதுக்கப்புறம் இந்த சொத்துக்கும் ஆபத்து நமக்கும் ஆபத்துன்னு நினச்சிட்டு மகேஷ் உடனே பாட்டி அது வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே கை தாங்களா பிடிச்சி இழுத்து தள்ளிடுறாங்க. மண்டையில் அடிச்சதும் பாட்டிக்கு நினைவிழந்துடுறாங்க.
ஹோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ பாட்டி, என்ன பாட்டி, ஏன் பாட்டி பார்த்து நடந்து வரக்கூடாதா அப்படின்னு நடிக்கிறாங்க. அப்போ அஞ்சலி ஓடி வந்ததும் ஐயோ என்னங்க ஆச்சு அப்படின்ட்டு ஓடியாராங்க. பாட்டி பாரு என்னை பார்க்கறதுக்காக வந்தாங்க, வலிக்கு கீழே விழுந்துட்டாங்க அஞ்சலி.
உடனே
ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணணும்னு மகேஷ் நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க. அவங்க அஞ்சலியும் அழுதி கதறிக்கிட்டு சரிங்க சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா பாட்டி ஹோமா ஸ்டேஜில் இருக்கிறது தெரிய வருது. ஸோ பாவம் பாட்டி நம்ம வீட்டுக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு பாட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அழுகுறாங்க. அழுகாத அஞ்சலி, பார்த்துக்கலாம் விடுங்கிறாங்க. பாட்டி ஹோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு எப்போ நினைவு திரும்புன்னு சொல்ல முடியாது, இன்னும் நேரத்தில் திரும்பறக்கும் வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் வருஷம் ஆனாலும் ஆகலான்னு டாக்டர் சொல்லிடுறாங்க.
கொஞ்ச நேரம்
இதை கேட்டதும் அங்கேருந்து எல்லாருமே பதறி போயிடுறாங்க. அஞ்சலி இந்த விஷயத்தை துளசிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. துளசி வெற்றி அங்கே வராங்க. அங்கே துளசி அவங்க அப்பா அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கும்போது வெற்றி தான் பாட்டியை பார்க்கறதுக்காக உள்ளே வர்றாங்க. அப்போ மகேஷ் தான் உள்ளே இருக்காரு. உள்ளே இருக்கிற மகேஷ் கையில் தலகாணியை எடுத்து வச்சு பாட்டி அப்படியே ஒரே அமுக்கு அமுக்கி கொண்டு வரலான்ட்டு எடுக்கிறாங்க.
அப்படி ஒரு
முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடியே வந்த வெற்றி பார்த்துக்கிறாங்க. மகேஷ் அப்படின்னு சத்தம் போடுறாங்க. மகேஷ் பதறி போயிடுறாரு. ஐயோ நம்ம கொலை வந்த விஷயம் தெரிஞ்சு போச்சே, யாரா இருக்கும் அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது அங்கே வெற்றி நிற்கிறாரு. வெற்றியை பார்த்ததும் மகேஷ் அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி சிரிச்சுட்டு ஏதோ ஒன்று சமாளிக்க பார்க்குறாங்க. ஆமாம் எதுக்காக தலகாணி எடுத்தீங்க அப்படின்னு வெற்றி கேட்கும்போது, இல்லை பாட்டிக்கு தலை கொஞ்சம் கீழே தனிசலாக இருக்குது, உயரம் கொடுத்து டாக்டர் வைக்க சொன்னாங்க, அதனால தான் அப்படின்னு மகேஷ் சொல்லி சமாளிக்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, யாரும் இல்லாத நேரத்தில் நீங்கள் தலகாணியை கைக்கு மேலே தூக்கியிருந்தீங்களா, அதனால எனக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒரு மாதிரியாக தெரிஞ்சதுங்கிறாங்க வெற்றி. பாவங்க பாட்டி எங்கள் வீட்டுக்கு வந்து இப்படி விழுந்துட்டாங்களேன்னு எனக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சியாகவே இருக்குது. பாட்டி எவ்வளவோ சந்தோஷமா இருந்தாங்க. அஞ்சலி கர்ப்பமாக இருக்கிறாங்கிற விஷயம் கேள்விப்பட்டதும் பாட்டி தான் அளவு கடந்த சந்தோஷத்தில் வந்து கூடவே இருக்கிறதா இருந்தாங்க. இப்போ இப்படி ஆகி போச்சு, வருத்தமாக இருக்குதுங்கிறாங்க. மகேஷ் நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, அதான் டாக்டர் சொல்லியிருக்காரு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நினைவு வந்தாலும் வரலான்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு வேளை நம்ம அதிர்ஷ்டம், பாட்டிக்கு நினைவு வந்தால் ரொம்ப சந்தோஷங்கிறாங்க. ஆமாம் வெற்றி, நானும் அதான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க மகேஷ். மகேஷ் உங்களை பின்னாடி இருந்து பார்க்கும்போது நீங்கள் தலகாணி எடுக்கிறதே எனக்கு வேறு மாதிரி தெரிஞ்சதுங்கிறாங்க வெற்றி. அப்படியா, பாவங்க பாட்டி நம்ம வீட்டுக்கு வந்து இப்படி ஆகிப்போச்சுன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, அவங்கள கிட்டேயே இருந்து கவனிச்சுக்கணும்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க மகேஷ். அடடா, நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன் நீங்கள், ஆனால் பாட்டிக்கு பக்கத்துலேயே இருந்து பார்க்கணும்னு நினைக்கிறது ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான். பாவம் பாட்டி வயசானவங்க, இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறத பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
அவங்க
சரி நினைவு திரும்பிடணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, அதனால அவங்கள வீட்டில் வச்சு பார்த்துக்கிட்டோங்கிறாங்க.
அப்படின்னா.
அப்படின்னா நான் தான் பாட்டியை பார்த்துக்குவேன்னு மகேஷ் கூட்டி போகிறாங்க.